Hi friends, welcome to NadhiReva Lifestyle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகருக்கான விரதம் இருக்கும்போது நம்ம சாமி கும்பிட்டுட்டு பஞ்சாமிர்தம் படைப்போம். அதை நம்ம வீட்டிலே ரொம்ப சூப்பராக பழனியில் சாப்பிட்ற பஞ்சாமிர்தம் மாதிரி வீட்டிலே சூப்பராக செய்யலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு அப்பயே முருகருக்கு படைக்கலாம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீட்டிலே செய்யறதுக்கு இதுக்கான திங்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான் இது. நல்லா பழுத்து கனிஞ்ச வாழைப்பழமாக பார்த்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு எடுத்துக்கோங்க. உங்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. டேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டேட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் நல்லா சீட்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கற்கண்டு இருந்தால் கற்கண்டு எடுத்துக்கோங்க. ஹனி இருந்ததுன்னா இதுக்கு தேவையான எடுத்துக்கோங்க. நல்லா மலை தேனாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏலக்காய் தூள், நாட்டு சர்க்கரை. இப்போ இந்த வாழைப்பழத்தை நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ண போகிறோம். அகலமான பவுல் இல்லைன்னா இந்த மாதிரி பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதில் இந்த வாழைப்பழத்தை நல்லா ஸ்மாஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மேஷர் இருந்தால் மேஷர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த வாழைப்பழத்தை அழுத்தி நல்லா ஸ்மாஷ் பண்ணுங்க. நீங்கள் கை வச்சே கூட நல்லா பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணலாம். நல்லா பழுத்து இருந்தால் மட்டும்தான் ஈஸியாக நமக்கு ஸ்மாஷ் ஆகி வரும். இப்போ இது நல்லா மசிஞ்சிடுச்சு. இதில் நம்மளோட டேட்ஸ் சேர்த்துக்கலாம். டேட்ஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த அளவுக்கு ஸ்மாஷ் ஆனால் போதும். சுகர்லாம் சேர்த்துட்டு ஃபைனலாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதிலே கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. டேட்ஸும் ஸ்வீட்டு தான், ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஹனியும் சேர்க்க போகிறோம். வெல்லம் வேணும்னாலும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம மலை தேன் இருந்தால் சேர்த்துக்கோங்க. எந்த தேன் இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். இதிலே கற்கண்டும் சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் இருந்தால் ஸ்பூன் கூட போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. இல்லை கையிலே மிக்ஸ் பண்ணாலும் இன்னும் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது எல்லாமே இப்போ ஈவனாக மிக்ஸ் ஆகணும். இப்போ ஓரளவு மிக்ஸ் ஆனதும் இதில் நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட பழனி பஞ்சாமிர்தம் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நாம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபெஸ்டிவல் டேஸில் சாமிக்கு நம்ம படைச்சிடலாம். நம்மக்கிட்ட இருக்க இன்க்ரீடியன்ஸ் வச்சே தான் செஞ்சுருக்கோம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த பஞ்சாமிர்த ரெசிபி பிடிச்சிருந்தா NadhiReva Lifestyleக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.